கவனித்துக் கொண்டிருக்கிறார். தமிழ் தேசிய மக்களின் ஆன்மா தமிழீழ மண்ணில்தான் விழிப்புற்றது என்று நம்முடைய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். காரணம், நாம் அடிமையாக இருக்கிறோம், நாம் விடுதலைக்காக போராட வேண்டும் என்கிற விழிப்புணர்வு அந்த நிலத்திலே வந்தது. அதனால் அப்படி அவர் குறிப்பிட்டார். ஆனால் இன்று தமிழர் பெருநிலத்தில், தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசிய மக்களின், குறிப்பாக இளைய தலைமுறை பிள்ளைகளின் ஆன்மா விழிப்புற்றிருக்கிறது. தமிழ் தேசிய இனம் மிகப்பெரிய எழுச்சியை பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் நம்முடைய முன்னவர்களின் தளராத உழைப்பு. அவர்கள் வீசிய விதைகளில் முளைத்தவர்கள்தான் இன்று வரை தத்துவ தடுமாற்றம் இல்லை. தமிழ் தேசியம் என்றால் என்ன? என்னை விடுங்க, எங்க அப்பா விடுங்க, பொதுச் செயலாளர் விடுங்க, முன்னாடி இருக்கிற சின்ன பிள்ளைகளை விடுங்க, யாவனை விடுங்க. ஆனால் தடுமாற்றம் இல்லாத தமிழ் தேசியம் என்றால் இதுதான் என்று பேசுகிற ஆற்றல், தமிழ் தேசியம் என்றால் விளக்கி சொல்கிற திறன் நமது பிள்ளைகளுக்கு உண்டு. ஆனால் இன்று வரை திராவிடம் என்றால் என்ன? இப்போது புது விளக்கம். ஆரூர் என்றால் அதை திருவாரூர் என்று மரியாதையை அழைக்கிறோம். வையாறு ஐயாறு என்பதை திருவையாறு என்று அழைக்கிறோம். அது மாதிரி ஒரு இடம் திரு இடம். ஏடா கடைசியா அங்க சுத்தி இங்க சுத்தி ஊருக்கு வந்துட்டாங்க. அக்கா, விளக்கம். கொடுமை நிறைந்த என் அன்பு உறவுகள் அமர்ந்திருக்கிற அந்த அவையில் நம் எல்லோருடைய அன்பையும் உலகத்தமிழ் பேரினத்தினுடைய அன்பையும் இணைத்து நம்முடைய அப்பா மணியரசன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.